என் உயிரினும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நடந்து முடிந்த சித்திரை முழு நிலவு மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு காரணம் நீங்கள்தான். அதிலும் குறிப்பாக நம்முடைய கட்சி, சங்கம், சாமுசா உள்ளிட்ட அனைத்து நிலை அமைப்புகள் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். குறிப்பாக கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் போன்று அனைத்து நிலை ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர், நகரம், கிளை நிர்வாகிகள், அதே போன்ற ஒவ்வொரு தொகுதிக்கும் அங்கே பொறுப்பேற்ற நிர்வாகிகள், ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்தில் உள்ள அந்த பொறுப்பு நிர்வாகிகள், வன்னியர் சங்கத்தில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்கின்றேன். அதே போன்ற சமூக ஊடகம் மற்றும் அனைத்து அமைப்புகளில் உள்ள என்னுடைய தம்பிகள், தங்கைகள் கடுமையாக இந்த ஒன்றரை மாத காலமாக உழைத்தீர்கள். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி. அதே நேரத்திலே அமைதியான முறையிலே ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்காமல் இந்த மாநாடு நடைபெற்றது. அதற்கு முழு காரணம் என் சொந்தங்களாகிய நீங்கள் தான். இந்த மாநாட்டில் வந்த லட்சோப லட்ச என் தம்பிகள், என் தங்கைகள், என் அண்ணன்மார்கள், அக்காமார்கள், தாய்மார்கள் எல்லோரும் இங்கே அந்த அமைதியான முறையிலே வந்து இந்த மாநாட்டை கண்டுகளித்து பத்திரமாக நீங்கள் வீட்டுக்கு சென்றிருக்கிறீர்கள். உங்களால் தான் இந்த மாநாடு இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதற்கு உங்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். மாநாட்டின் பொழுது லட்சக்கணக்கான நம்முடைய சொந்தங்கள் இந்த மாநாட்டு திடலுக்கு பத்து மணிக்கு வர முடியவில்லை. காரணம், நீண்ட தூரமாக போக்குவரத்து நெரிசலால், கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நெரிசலால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவர்களால் வர முடியவில்லை. அதற்கு வருத்தம் தெரிவிக்கின்றோம். அதே போன்று இந்த மாநாட்டு பாதுகாப்பாக நடத்திய காவல்துறையினருக்கும், அதே போன்று நம்முடைய பாதுகாப்பு அமைப்பு டிஎம்டி அவர்கள் தலைமையில் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். மீண்டும் நம்முடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.